சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூன்று ராசிக்கு சோதனை மேல் சோதனை தான், தப்பிக்க வழி இருக்கா? வாழ்க்கையில் ஒருவர் செய்யும் நல்லது கெட்டதுக்கான பலன்களை வழங்கும் நீதியின் கடவுள்தான் சனி பகவான். நீங்கள் செய்யும் நல்ல விஷயங்களால் உங்களுக்கு நன்மையும், நீங்கள் செய்யும் தீங்கிற்கு சரியான தண்டனையும் சனி பகவான் பெற்று தருவார். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து வேறு ராசிக்கு மாற இரண்டரை ஆண்டுகள் ஆகும். பன்னெண்டு ராசிக்கும் சனி பகவான் முழுமையான ஒரு சுற்றி மேற்கொள்ள ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் எடுக்கும். அந்த வகையில் சனி பகவான் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்று மீன ராசிக்கு மாற இருக்கிறார். சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை மீனத்தில் நீடிப்பார். குரு பகவானே மீனராசிக்கு உகந்தவர் ஆவார். சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை மூன்று நட்சத்திரங்களுக்கு மாறுவார். இதனால் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இந்த மூன்று ராசியினருக்கும் மிகப்பெரிய தலைவலியை கொடுக்கும். சனி பகவானால் இவர்கள் வாழ்வு மிகவும் கடினமாக மாறும். மேஷ ராசி, வரும் புத்தாண்டு உங்களுக்கு சற்று கடினமாகவே தொடங்கும். பிள்ளைகளின் கல்வியில் பாதிப்பு வரலாம். கணவன் மனைவி இடையேயும் பிரச்சனை உருவாகி வீட்டில் அமைதியின்மை ஏற்படலாம். சொத்து பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். பணி வாழ்விலும் உங்களுக்கு முதலாளியுடன் பிரச்சனை ஏற்பட்டு வேலையும் ஆபத்தில் சிக்கலாம். சனி பகவான் உக்கிரத்தை குறைக்க சனிக்கிழமைகளில் கருப்பு நிற நாய்களுக்கு உணவளிங்கள். பசியால் வாடுபவர்களுக்கும் உணவளிங்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசி வரும் மார்ச் மாதம் முதல் உங்களின் வாழ்க்கையில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் கடினமாக உழைத்தாலும் அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தெரிந்தோ தெரியாமலோ சமூகத்தில் உள்ள உங்களின் நன்மதிப்பை நீங்களே கெடுத்து கொள்வீர்கள். பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் பிரச்சனை வரலாம். நீதிமன்றம் வரைக்கும் கூட பிரச்சனை ஏற்படலாம். சனிக்கிழமை தோறும் கோயிலுக்கு சென்று சனி பகவானை வழிபாடுங்கள். விளக்கேற்று பசியில் வாடுபவர்களுக்கு உணவளித்தால் நிவாரணம் உண்டாகலாம். கும்பராசி. கும்பராசி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படலாம். புதிய வேலை தேடினால் கூட அதில் உங்களுக்கு எவ்வித நன்மையும் ஏற்படாது. இதனால் கடும் அதிருப்தி உண்டாகும். உங்களின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் நோயால் பாதிக்கப்பட்டு வாய்ப்புள்ளது. உங்களின் சேமிப்பு மொத்தமாக செலவாகலாம். நீங்கள் கடனில் தத்தளிக்கலாம். சனியின் கோபத்தை தடுக்க ஏழை வீட்டு பெண்களின் திருமணத்திற்கு நன்கொடை அளியுங்கள். தேவைப்படுவோருக்கு உணவு உணவு உடை ஆகிய தானங்கள் வழங்குங்கள்.
இந்த சனி பெயர்ச்சி பலன் பொதுவானது. உங்கள் ஜாதகத்தின் வரும் தசாபுத்திகளை சார்ந்த விஷயங்கள். உங்களுக்கு இது பொது பலன் மட்டுமே. நீங்கள் நல்ல ஜோதிடரை அணுகி உங்கள் வாழ்க்கையை வளமாகட்டும்.